Sun Astro TV நேயர்களே, இந்த இனிய காலை பொழுதில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். விரைவில் உங்களை நேரடியாக சந்திக்க இருக்கிறேன். அதுவரையில் நான் வெளியூரில் இருக்கின்ற காரணத்தினால் இந்த பகுதியின் வழியாக தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்ற நோக்கத்துடன் தான் இதை தொடர்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நாள் எப்படி இருக்கப் போகிறது, அது நான் நேரில் பேசினாலும் சரி, அலைபேசி வழியாக உங்களை தொடர்பு கொண்டு பேசினாலும் சரி, என்ன இருக்கிறதோ அதை சொல்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். எப்பொழுதுமே உங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்று ஆரம்பித்த இந்த பகுதி தொடர்ந்து கொண்டிருக்கிறது, மேலும் தொடரும். இந்த நிலை உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்க இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். பொதுவாக நான் தொடர்ந்து சொல்லி வருவதுதான், பல்வேறு ஆலயங்களுக்கு நான் சென்று கொண்டிருக்கிறேன். ஆலய வழிபாட்டின் காரணமாக என்னுடைய இஷ்ட தெய்வங்களையும் குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொண்டிருக்கிறேன். அதேபோல் உங்களுக்கு எந்த விதமான நெருக்கடிகள் வருகின்ற போதும் நான் என்னுடைய சக்தியை அதிகரித்துக் கொள்வதற்காக ஆலயங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு அப்படி கிடையாது. நெருக்கடிகள் என்று வரலாம், சங்கடங்கள் வரலாம், ஏதாகிலும் பிரச்சனைகள் தோன்றலாம். அந்த நேரத்தில் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்கள் மனதிற்குள்ளாக குலதெய்வத்தை வேண்டி, இந்த பிரச்சனை எனக்கு வந்திருக்கிறது, இதை நீதான் முடித்து வைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் அந்த பிரச்சனை வந்து நிச்சயமாக உங்களுக்கு விடிவு கிடைக்கும். இது என்னுடைய அனுபவத்தின் வழியாக நான் கண்டறிந்த உண்மை. அதனால் குலதெய்வம் என்பது முதன்மையானது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த நிலையாக இருந்தாலும், என் விதி எப்படி இருந்தாலும், விதி நமக்கு சங்கடத்தையும் கொடுக்கும், சந்தோஷத்தையும் கொடுக்கும். சங்கடம் கொடுக்கின்ற நாளில் என்னை கொஞ்சம் பாதுகாத்து கொடு என்று வேண்டிக் கொள்கின்ற போது அந்த சங்கடங்களிலிருந்து கொஞ்சம் நிவாரணம் நமக்கு கிடைக்கும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வளர்பிறை சதுர்த்தி திதி இரவு பதினொன்று நாற்பத்தேழு மணி வரை. அதன் பிறகு பஞ்சமி திதி ஆரம்பமாகிறது. உத்திரம் நட்சத்திரம் இரவு பதினொன்று முப்பத்தஞ்சு மணி வரை. அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. இன்று மரண யோகமாகவும் அதன் பிறகு சித்த யோகமாகவும் இருக்கிறது. பகல் முழுவதும் மரண யோகம் இருப்பதால் கொஞ்சம் யோசித்து நிதானித்து செயல்படுவது நன்மையாக இருக்கும். ஆலய வழிபாடும் இறை வழிபாடும் உங்களுடைய சங்கடங்களை விளக்கும். புதிய முயற்சிகள் வேண்டாம். மரணயோகம் இருக்கின்ற காரணத்தினால் புதிய முயற்சிகள் வேண்டாம். அது சங்கடத்தை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நல்ல நேரமாக இன்று அறியப்படுவது காலை பத்தரை மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. பொதுவாக காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை உங்களுக்கு யோகமாக இருக்கும்.
மற்ற நேரங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக நிதானமாக நீங்கள் இருக்க வேண்டும். இன்றைய நாளில் சூலமாக கூறப்பட்டிருப்பது தெற்கு திசைக்கு, அதற்கு பரிகாரம் எண்ணெயாக கூறப்பட்டுள்ளது. சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது இன்று அதிகாலை மூன்று நாற்பது மணியோடு மகர ராசியினருக்கு சந்திராஷ்டமம் முடிகிறது. பிறகு கும்பராசினருக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகிறது. இன்று பகல் பொழுது முழுவதுமே கும்பராசினருக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. நெருக்கடியான நிலை இன்று இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கொஞ்சம் கவனமாக கும்பராசினர் இன்றைய தினம் இருக்க வேண்டும். பொதுவாக பார்க்கின்ற போது இன்று நாக சதுர்த்தி. சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு, அஸ்தமனம் மாலை ஆறு முப்பது மணிக்கு. இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் யோக நாளாக, அதிர்ஷ்ட நாளாக அமைந்திட வேண்டும் என்று மீண்டும் என்னுடைய குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு, உங்களுக்காகவும் வேண்டுதல் வைத்துக்கொண்டு, நீங்களும் வேண்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தொடர்கிறேன். மேஷ ராசினருக்கு இன்றைய அதிகாலையிலிருந்து ஒரு அதிர்ஷ்டமான காலம் ஆரம்பித்திருக்கிறது என்று கூட சொல்லலாம். ஆறாம் இடமான ருண ரோக சத்துருஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். உடலில் இருந்த சோர்வு விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வாக்கு உயர ஆரம்பிக்கும். தடைப்பட்ட முயற்சிகள் எல்லாம் நிறைவேற ஆரம்பிக்கும். வம்பு வழக்குகள் இருந்தால் அந்த வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். எதிரிகள் போட்டியாளர்கள் விலகிச் செல்லக்கூடிய நிலையும் இன்று உங்களுக்கு இருக்கிறது. உங்களுடைய காற்றில் மழை பெய்கின்ற நாளாக இந்த நாள் இருக்கும். ஒரு அற்புதமான நாள். மற்ற நிலைகளை பார்க்கின்ற போது இரண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் இன்றும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள் குருமங்கள யோகத்துடன். அதனால் நிச்சயமாக உங்களுக்கு இந்த நாள் கோச்சார ரீதியாக நன்மையான நாளாகவே இருக்கிறது. பாதகமான நாளாகவோ விரயமான நாளாகவோ இருந்தோ சங்கடமான நாளாகவோ இருந்தால் நிச்சயமாக அதை சொல்லிவிடுவேன். கிரக சஞ்சாரத்தின் அடிப்படையில் இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. இந்த நாளில் உங்களுடைய முயற்சிகள் எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு உங்களுக்கு ஆதாயம் காத்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ள வேண்டும். இந்த நாள் உங்களுக்கு வெற்றி நாளாக அமைந்திட இறைவனுடைய அருள் இருக்கிறது, என்னுடைய வேண்டுதலும் இருக்கிறது. மீண்டும் நாளை தொடர்வோம். ரிஷபராசி நண்பர்களே, வழக்கமான நாள்களை விட இந்த நாள் கொஞ்சம் நன்மையான நாளாகவே இருக்கும். தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறேன். மூன்றாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். பொதுவாக மூன்றாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிப்பதே ஒரு மிகப்பெரிய யோகமான நிலை என்று சொல்லலாம். எல்லா விதமான முயற்சிகளும் நிறைவேறும் என்று சொல்ல முடியும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். எல்லா விதமான பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். நன்மைகள் அதிகரிக்கும். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த நேரத்தில் உங்கள் ஜென்ம ராசிக்குள் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சஞ்சரித்திருப்பதும் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்பினையை உண்டாக்கும். குரு பகவான் ஜென்ம குருவாக இருந்தாலும் அவருடைய பார்வைகள் பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானத்திற்கும் களத்திர நட்பு ஸ்தானத்திற்கும் பாக்கிய ஸ்தானத்திற்கும் கிடைக்கிறது. அதனால் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், நினைத்ததெல்லாம் நிறைவேறும் என்கின்ற நாளாக இந்த நாள் இருக்கிறது. சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் அதில் இறுதியில் உங்களுக்கு வெற்றி காத்து கொண்டிருக்கிறது இந்த நாளில். மிதுன ராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான காலகட்டத்தில் தான் நீங்களும் இருக்கீங்க. பெரிய பயம்லாம் ஒன்றும் தேவையில்லை. என்னதான் பன்னிரெண்டாம் இடத்தில் குரு பகவான் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வந்தாலும், இரண்டாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரித்து வந்தாலும், குரு பகவானின் பார்வைகள் உங்களை பாதுகாத்திடக்கூடிய அளவிற்கு இருக்கிறது. எல்லா விதமான சங்கடங்களிலிருந்தும் உங்களை பாதுகாப்பதற்கு குரு பகவான் பார்வைகளே போதுமானதாக இருக்கிறது. இன்றைய தினம் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். சந்திர பகவான் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற போது இரண்டு விதமான பலன்களை நாம் அடைய முடியும். ஒன்று, ஒரு பக்கம் உழைப்பு அதிகரிக்கும், வேலைபளு அதிகரிக்கும், வியாபாரத்தில் கொஞ்சம் கூடுதலாக அக்கறை செலுத்திக் கொள்ள வேண்டியதாக இருக்கும். பணிபுரியும் இடத்தில் கொஞ்சம் வேலைபளு அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் நிறைவாக பார்க்கின்ற போது எதிர்பார்த்த வருமானமும் நீங்கள் விரும்பிய சந்தோஷமும் நிம்மதியும் இன்று கிடைப்பதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நாளை கொஞ்சம் நிதானமாக கொண்டு செல்லுங்கள். அதிகபட்சமான உழைப்பு என்பது கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்தும். இருந்தாலும் நான்காம் இடத்திற்கு குரு பகவானின் பார்வையும் இருக்கின்ற காரணத்தினால் குருச்சந்திர யோகமும் உங்களுக்கு இருக்கிறது. அதனால் பெரிய அளவில் சங்கடங்கள் எதுவும் நிகழ்வதற்கு வாய்ப்புகள் இல்லை. கடக ராசி நண்பர்களே, இந்த நல்ல நேரம் வரும்போது அது நிறையவே நமக்கு நல்ல நேரமாக இருக்கும். வாய்ப்புகள் தேடி வரும், வசதிகள் கூடி வரும், நினைத்தது நிறைவேறும், சங்கடங்கள் விலகும் என்பதையெல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். பொதுவாக ஜென்ம ராசிக்குள் சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார் என்றாலும் ஜென்ம ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கின்ற போது உங்களுக்கு உத்வேகத்தை ஏற்படுத்துவார், முயற்சிகளை வரவழைப்பார் உங்களிடமிருந்து. நீங்களே சோம்பி கிடந்தாலும் அவர் உங்களை சோம்பி கிடக்க விட மாட்டார். அது ஒரு வகையில் நன்மைதானே. என்ன காரணம்னா, எந்த ஒன்றும் நாம் தேடிச் சென்றால்தான் கிடைக்குமே ஒழிய, முயற்சி செய்தால்தான் வெற்றி பெற முடியும், அடைய முடியுமே ஒழிய, நாம் இருந்த இடத்தில் இருந்து கொண்டு எந்த ஒன்றையும் அடைய முடியாது என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். உறங்கி கிடப்பவருக்கு எந்த விதமான நன்மைகளும் கிடைக்கப் போவதில்லை. முயற்சிப்பவருக்கு மட்டுமே முன்னேற்றம் காத்து கொண்டிருக்கும். அது உங்களுடைய தேடுதல். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். முயற்சி ஸ்தானமான சகாய ஸ்தானமான மூன்றாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது உங்களுடைய செயல்பாடுகள், வேலைகள் யாவும் வெற்றியாகும் என்பதை உறுதியாக கூற முடியும். இருந்தாலும் புதிய முயற்சி இன்றைக்கு வேண்டாம். வழக்கம் போன்ற முயற்சிகளில் இறங்கி அதில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் எதிர்ப்புகள் வந்தாலும் அதை எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய சக்தியும் இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறது. நல்ல விதமான நாளாகவே இந்த நாள் உங்களுக்கு தென்படுகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறபடி பதினொன்றாம் இடத்தில் குரு பகவான், செவ்வாய் பகவான், அதனால் பிரச்சனைகளை எல்லாம் சமாளிக்கின்ற அளவிற்கு வரவும் வந்து கொண்டிருக்கும். பயப்பட வேண்டிய எந்த விதமான சங்கடங்களுக்காகவும் சோதனைக்கு ஆளாக வேண்டிய நிலை உங்களுக்கு இந்த காலத்தில் இன்று இல்லை. சிம்ம ராசி நண்பர்களே, ஜென்ம ராசியில் சஞ்சரித்து உங்களுடைய மனதில் சின்ன சின்ன குழப்பங்களை ஏற்படுத்தி உங்களுக்கு நீங்களாகவே ஒரு குழப்பத்தை ஆளாக்கி அதில் மூழ்கி வந்திருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிலம் அது கிடையாது. குடும்பத்தில் ஒரு நிம்மதியான நிலை இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். எதிர்பார்த்த பணம் வரும். வியாபாரம் தொழிலில் இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்களோ அதை இன்று நடத்தி கொள்ள முடியும். இருந்தாலும் இன்று மரணயோகமாக இருப்பதால் நினைப்பதை எது நடைபெறும், எது சாதகமாக இருக்கும் என்று யோசித்து செயல்படுவது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். இந்த நாள் பொதுவாக வழக்கமான நாளினை விட இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்கும். திட்டமிட்டு செயல்படுங்கள். நீங்கள் நினைப்பது நிறைவேறும், எதிர்பார்த்தது கிடைக்கும். கன்னி ராசி நண்பர்களே, ஜென்ம ராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். ஜென்ம ராசிக்குள் கேது பகவான் சஞ்சரிக்கிறார். இருவரும் ஒன்றிணைகின்ற போது மேலும் குழப்பங்கள் அதிகரிக்கும் என்ற பயம் உங்களுக்கு வேண்டாம். என்னன்னா இருவரையுமே குரு பகவான் பார்க்கிறார். குரு சந்திர யோகம் உங்களுக்கு இருக்கின்ற காரணத்தினால் இன்றைய தினம் உங்களுக்கு தெளிவான சிந்தனை இருக்கும், திடமான செயல்பாடுகள் இருக்கும். எந்த ஒன்றையும் எதிர்கொண்டு வெற்றி பெறுகின்ற சாமர்த்தியமும் திறமையும் உங்களுக்கு உண்டாகும். இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாளாகத்தான் இருக்க போகிறது. எந்த விதமான சங்கடங்களும் நேராது என்பதை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். பனிரெண்டாம் இடத்தில் சுக்கிர பகவானும் சஞ்சரிக்கிறார். வருமானத்திற்கு குறைவு இருக்காது, வசதி வாய்ப்புகளுக்கு குறைவு இருக்காது. எல்லா விதமான நன்மைகளையும் நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு இன்று உங்களால் அடைய முடியும். அதற்குரிய வாய்ப்பு இன்று காத்து கொண்டிருக்கிறது. துலாம் ராசி நண்பர்களே, நிறையவே சோதனை வருது. எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கோம். எல்லாத்தையும் சமாளித்து அது பாட்டுக்கு அது போயிட்டு இருக்கு, நம்ம பாட்டுக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம். இந்த மனநிலைக்கு கொஞ்ச நாளாக வந்திருப்பீங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரொம்ப சுபிட்சமாக இருப்பீங்க. சில நாளில் பார்த்தீங்கன்னா நீங்களே சோர்ந்து போயிடுவீங்க. இதற்கெல்லாம் காரணம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைதான் என்பது உங்களுக்கும் தெரிந்திருக்கும். இந்த கஷ்டப்பட்ட காலத்தில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார் சூரிய பகவான். அது நல்ல நிலை. இந்த தொழில், வியாபாரம், உத்தியோகம் போன்றவற்றில் இருந்த சங்கடங்கள் விலகி எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நிலை பத்தாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிப்பதால். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தில் உங்களுக்கு ராகு பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நிலை இன்று உங்களுக்கு இருக்கிறது. நினைப்பதை உங்களால் சாதித்து கொள்ள முடியும். எதிர்ப்புகள் இல்லாத நிலை, வழக்குகளில் வெற்றி பெறக்கூடிய நிலையை, ஆரோக்கியமான நிலையெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் ஒரு எச்சரிக்கை, இன்றைய தினம் பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். எதிர்பாராத செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதை கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். வரவு செலவில் கவனமாக இருக்க வேண்டும். பயணத்தில் கவனமாக இருக்க வேண்டும். யாரையும் நம்பி இன்று எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். யாருக்கும் கடன் கொடுக்கவும் வேண்டாம். கடன் கொடுத்தால் அது திரும்பி வருவதற்கு சிரமமாக இருக்கும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நாள் நீங்கள் நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். விருட்சிக ராசி நண்பர்களே, உங்களுக்கு என்ன குறைச்சல்னு சொல்ற அளவுக்கு பதினொன்றாம் இடத்தில் கேது இருக்காரு, ஏழாம் இடத்துல செவ்வாயும் குருவும் இருக்காங்க. அதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் வருவதற்கு வாய்ப்பில்லைங்க. வழக்கமான உங்களுடைய வேலைகள் போயிட்டே இருங்க, அது நடந்துக்கிட்டே இருக்கும். எதுவும் பார்த்தீங்கன்னா இதையும் மீறி ஏதாகிலும் சங்கடம் நடக்கலை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரே ஒரு முறை நான் சொல்வதற்காக உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்களுக்கு அருகில் உள்ள திறமையான ஜோதிடரிடம் சென்று காட்டி விவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த ஜாதக பலன்கள் நன்றாக இருக்கின்ற போது, கோச்சார ரீதியான பலன்கள் நன்றாக இருக்கின்ற போது, அந்த பலன்கள் ஒருவருக்கு கிடைக்கவில்லை என்றால் அவருடைய ஜாதகத்தில் திசாபுத்தி பாதகமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் ஜாதகத்தில் கிரக தோஷங்கள் ஏதேனும் இருக்க வேண்டும். அதன் காரணமாக பலன்கள் தடைபட வாய்ப்புகள் இருக்கிறது. பொதுவாக இந்த நேரம் உங்களுக்கு யோகமான நேரம். கோச்சார ரீதியாக இந்த நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். திட்டமிட்டு செயல்பட வேண்டும். வெற்றிகள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. இன்று பதினொன்றாம் இடத்தில் சந்திர பகவானும் சந்திருக்கிறார் குரு சந்திர யோகத்துடன். அதனால உங்களுக்கு இன்றைக்கு லாபமான நாள் தான். ஆனால் மரண யோகமாக இருக்கிறது. அதாவது புதிய முயற்சிகள் மட்டும் இன்று வேண்டாம். பொதுவாக ஆறாம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும் என்பதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வராது. எதுக்குன்னா எதற்காகவும் பயப்படாதீங்க. நீங்க நினைக்கிற வேலையெல்லாம் நடக்கும். யாரும் உங்களை தடை போட முடியாது. யாராலும் இந்த பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பில்லை. அப்படியே வந்தாலும் அது காணாமல் போகும். அந்த அளவிற்கு கிரகங்கள் இப்பொழுது உங்களுக்கு பலமாக இருக்கின்றன. செவ்வாய் பகவான் நிலைப்பாடே உங்களுக்கு யோகங்க. அதையே நல்லா புரிஞ்சுக்கங்க. இதன் பிறகு பார்த்தீங்கன்னா குரு பகவானின் பார்வைகள் உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்தும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தில், ஜீவனஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். தொழில் பற்றிய சிந்தனை மேலும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகும். நல்லவர்களின் நட்பு கிடைக்கும். கொஞ்சம் கவனமாக செயல்படுங்கள். என பெரும்பாலான கிரகங்கள் என்று சொல்லுகின்ற போது நாலாம் இடத்தில் ராகு இருக்காரு.
எட்டாம் இடத்தில் சூரியன். இந்த எட்டாம் இடத்து சூரியன் தான் அரசு பணியாளர்களுக்கு சில சங்கடங்களை ஏற்படுத்துவார். ஒன்று, லஞ்சம் வாங்குகிறவர்களுக்கு சங்கடம் வந்து நேரும். கணக்கு வழக்குகளில் தப்பு செய்பவர்களுக்கு சங்கடம் வந்து நேரும். இது போன்ற நிலைகள் எல்லாம் வராமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் நேர்மையாக இருக்க வேண்டும், நேர்மையாக செயல்பட வேண்டும். இந்த காலகட்டம் ஆடி மாதம் முழுவதுமே நீங்கள் நேர்மையாக நியாயமாக இருப்பதை வைத்து செயல்பட வேண்டிய காலகட்டமாக இருக்கும். தவறு செய்பவர்களுக்கு நிச்சயமாக பாதிப்பு வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. கவனமாக இருங்கள். மகர ராசி நண்பர்களே, உங்களுக்கு என்னென்னு சொல்லிக்கிற அளவுக்கு நான் பேசிக்கிட்டே இருக்கேன். நேற்றும் அதற்கு முந்தைய நாளும் கொஞ்சம் எச்சரிக்கை கொடுத்தவங்க நான். இன்று அந்த எச்சரிக்கை உங்களுக்கு தேவையில்லை. இன்றைக்கு தெய்வ பலமும் பெரியோர்களின் ஆசிர்வாதமும் உதவியும் உங்களுடைய வேலைகளை எல்லாம் லாபமாக்கும். அதற்கு மேலாக பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதை பற்றித்தான் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறேன் உங்களுக்கு. அந்த ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களை வந்து ஒரு அசாத்தியமான மனிதனாக உங்களை மாற்றுவார். எத்தனைதான் சங்கடங்கள் நெருக்கடிகள் வந்தாலும் அந்த நெருக்கடிகளிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கின்ற நிலை ஏற்படும். உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் லாபமாகும், முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும், தனி செல்வாக்கும் அந்தஸ்தும் கிடைத்திடக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கிறது. இந்த காலமே உங்களுக்கு யோகமாக இருக்கிறது. அதில் இந்த நாளும் யோகமாக இருக்கிறது. பாக்கியஸ்தானத்திற்கு வந்துவிட்டார் சந்திர பகவான் என்பதால் உங்களுக்கு குலதெய்வ அருளும் தெய்வ அருளும் இன்று உங்களை பாதுகாக்கும், முன்னேற்ற பாதையில் உங்களை அழைத்துச் செல்லும். கும்பராசி நண்பர்களே, நிறைய சங்கடத்தை பார்த்தாலும் இப்பொழுது பார்த்தீங்க இந்த ஆடி மாதம் முழுவதுமே சூரிய பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். அதுதான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு யோகமான காலகட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆறாம் இடத்து சூரிய பகவான் அசாத்தியமான துணிச்சல்களை உங்களுக்கு வழங்கி நீங்கள் நினைக்கின்ற வேலைகள் எல்லாம் நடத்தி கொடுக்கின்ற அளவிற்கு இருக்கிறார். சாதகமான பலன்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நினைத்ததை நினைத்தபடி உங்களால் நடத்தி கொள்ள முடியும் என்றாலும் இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டம நாளாக இருக்கிறது என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த சந்திராஷ்டம நாட்களில் மிக கவனமாக செயல்பட வேண்டும். எதிர்ப்புகள் வரும், பிரச்சனைகள் வரும், நெருக்கடிகள் வரும், தேவையற்ற பிரச்சனைகள் கூட உங்களை தேடி வரும். குடும்பத்தில் ஒரு நிம்மதியற்ற நிலை இருக்கும். எல்லா வகையிலும் ஒரு நெருக்கடியான நாளாக இருக்கும் என்பதால் நீங்கள் இந்த நாளில் ஒவ்வொரு செயலிலும் மிக மிக நிதானமாக கவனமாக இருந்து செயல்பட வேண்டும். முடிந்தவரை அமைதி காப்பது நன்மையாக இருக்கும். மரண யோகமாகவும் இன்று இருக்கிறது. அதன் காரணமாக புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் பயணம் வேண்டாம். அதனால் சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. எச்சரிக்கையாக இருங்கள்.
மீனராசி நண்பர்களே, இன்றைக்கு உங்களுக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். பொதுவாக மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதே உங்களுக்கு முன்னேற்றமான காலம் என்று சொல்லலாம். எல்லா விதமான பலன்களும் முன்னேற்றமான பலன்களாக உங்களுக்கு உண்டாகி கொண்டிருக்கின்ற காலகட்டம் இது. பொதுவாக நல்ல நேரம் வருகின்ற போது அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சங்கடமான நேரம் வருகின்ற போது நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்பொழுது இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம்தான். குரு பகவான் மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வை ஏழாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் பதினொன்றாம் இடத்திற்கும். அப்போ பண வரவில் தடைகள் இருக்காது என்று உறுதியாக சொல்லலாம். சந்தோஷத்திற்கு தடைகள் வராது என்று உறுதியாக சொல்லலாம். தெய்வ அருளும் பெரிய மனிதர்களின் ஆசீர்வாதமும் கிடைக்கும் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். திருமண வயதினருக்கு வரன்கள் தேடி வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா குருச்சந்திர யோகமும் ஏற்படுகிறது. அதன் காரணமாக நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி கொள்ளக்கூடிய நாளாகவே இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். ஏழாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிப்பதும், அந்த ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதும், நண்பர்களால் ஆதாயம், குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகுதல் போன்ற நிலையெல்லாம் இன்று உங்களுக்கு இருக்கிறது. இந்த நாளை உங்களுக்கு யோகமான நாள் என்று என்னால் சொல்ல முடியும். முடிந்ததை முயற்சி செய்வதை தொடர்ந்து கொண்டிருங்கள், அதில் மாற்றம் செய்ய வேண்டாம். ஆனால் புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். மரண யோகமாக இருக்கிறது, புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.